அற்புதமான பணிகளை உங்களைப் போல செய்து குடும்பத்தினுடைய நலனுக்காக தன்னையே கரைத்து கொண்டு குடும்ப வாழ்வின் பின்னணியிலே ஒரு புனிதமான ஒரு வாழ்வை கடைபிடித்து அது கடவுளுக்கு ஏற்புடையதான ஒரு வாழ்வாக அதை மாற்றிக்கொண்டவர். அதனால் கடவுள் அருளிய தெய்வீக கொடைகளை பெற்று நிறைவடைந்தவர். அந்த நிறைவடைந்த ஒரு குடும்பஸ்தர் நம் ஒவ்வொருவருக்கும் புனிதராக இருந்து குடும்பத்தில் வாழ்கின்ற உங்கள் எல்லாருக்கும் அந்த பரிபூர்ண நலன்களை பெற்றுத் தருகிறார் என்பது நமக்கு உண்மையிலே பெருமையான ஒன்றாக இருக்கிறது. அதிலும் நாம் வாழக்கூடிய இந்த குமரி மண்ணிலே நம்முடைய மண்ணின் மைந்தர் இந்த அருள் நிலைக்கு உயர்த்த பெற்று இறைவனுடைய திருசன்னிதானத்திலிருந்து நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் இறைவனுடைய பாதத்திலே சமர்ப்பித்து பெற்றுத் தருகிறார் என்பதும் நமக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவேதான் அவருடைய வழியிலே ஒரு குடும்ப வாழ்வில் ஈடுபட்டிருக்கின்ற மனிதர்கள் என்ற முறையிலே பொதுநிலையினர்கள் நீங்கள் எல்லாரும் உண்மையிலே ஆசீர் பெற்றவர்கள். உங்கள் கண்முன்னே ஒரு பொதுநிலையினராக இருந்து கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வு வாழ்ந்து அந்த ஆசிரை பெற்ற நம் புனிதர் நமக்கு என்றும் உறுதுணையாக இருக்கிறார் என்ற ஆழமான செய்தியும் நமக்கு இந்த திருப்பலி வழியாக உணர்த்தப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்வின் தேவைகள் பலவாக இருக்கிறது. உடல் சார்ந்த பல்வேறு நோய் நொடிகளிலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். மனம் சார்ந்த பல்வேறு கவலைகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். பிள்ளைகளுக்காக நாம் நினைத்திருக்கக்கூடிய நற்காரியங்கள் நடைபெற வேண்டும். நம்முடைய குடும்பங்கள் ஏற்றம் காண வேண்டும். நம்முடைய பங்குகள் வளர வேண்டும். நம்முடைய சமூகங்களிலே ஒரு எழுச்சி இருக்க வேண்டும் என்று பலதரப்பட்ட வேண்டுதல்களோடு நாம் இங்கே குழுமி வந்திருக்கின்றோம். இந்த தருணத்திலே நம் புனிதர் நமக்கு உறுதுணையாக இருந்த அனைத்தையும் பெற்றுத் தருகிறார் என்பதை இன்றைய அருள்வாக்கு வழியாக நாம் புரிந்து கொள்கின்றோம். வாழ்வின் சூழல்கள், இடர்கள், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் பயணிக்கக்கூடிய நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு கடவுளாக நம் இறைவன் இருக்கிறார் என்பதை இன்றைய ஒரு அற்புதமான ஒரு குடும்பத்தின் கதையிலிருந்து உணர்ந்து கொண்டோம். எப்படி தேவசகாயத்தின் குடும்பத்தின் கதை எதுவோ அதே போல ஒரு கதை தான் இன்று நாம் முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்ட அந்த நகோமி என்ற ஒரு மாபெரும் ஒரு ம ஒரு புனிதையினுடைய அந்த குடும்ப வாழ்க்கை. அன்புமிக்கவர்களே, அழகுற சொல்லப்பட்டிருக்கிறது. யூதேய நாட்டிலே பஞ்சம் ஏற்படுகிறது. பஞ்சம் ஏற்படுகின்ற நேரத்திலே பஞ்சத்திலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள பல்வேறு நாடுகளுக்கு மக்கள் கடந்து செல்வார்கள். நம்முடைய குமரி மண்ணிலும் அவ்வப்போது பஞ்சம் ஏற்பட்டதுண்டு. நம்முடைய குமரி மண்ணிலும் அண்டி பிழைப்பதற்காக ஏராளமான மனிதர்கள் பல நூற்றாண்டுகளாக வந்து குடியேறி இருக்கிறார்கள். நம்முடைய வேர்களை ஆழ்ந்து அறிந்து பார்ப்போம் என்றால் நாமெல்லாம் பல இடங்களிலிருந்து வந்தவர்களாக இருப்போம். ஏனென்றால் இதெல்லாம் அன்றாடம் நடைபெற்ற ஒன்று. இத்தகைய ஒரு சூழலிலே இந்த நகோமி குடும்பத்தாரும் எலிமெலேக் நகோமி குடும்பத்தார் பிழைப்பிற்காக தங்களுடைய அருமையான பிள்ளைகளோடு மக்லோன் கிலியோன் என்ற அந்த இரண்டு பிள்ளைகளோடு அவர்கள் மோவாபு நாட்டிற்கு கடந்து செல்கிறார்கள். அந்த நாட்டில் நல்ல விளைச்சல் இருந்தது, அங்கே சென்று பிழைத்து கொள்ளலாம். நீங்கள் இந்த நிகழ்வை எப்படி யாக்கோபின் பிள்ளைகளோடு நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும். எப்படி யாக்கோபின் பிள்ளைகள் அண்டி பிழைப்பதற்காக அருகில் இருந்த நாடு எகிப்து நாட்டிற்கு கடந்து சென்றார்கள், அங்கே கடவுள் எவ்வாறு அவர்களை வழிநடத்தினார் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அந்த இடர்கள் மத்தியிலும் மோசே வழியாக கடவுள் வழிநடத்தினார் என்பதை உணர்கிறோம். இங்கே ஏற்பட்ட பஞ்சத்திலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள எலிமெலேக் நகோமி தம்பதியர் அவர் தம் பிள்ளைகள் மக்லோன் கிலியோன் இவர்களை கூட்டிக் கொண்டு மோவாபு நாட்டிலே கடந்து சென்று வாழ்கின்ற வேளையில் பிள்ளைகள் வளர்கிறார்கள். அவர்களுக்கு திருமண வாழ்வு அமைகிறது. அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஊரை சார்ந்த மணம பிள்ளைகளை மணமக்களாக தேர்வு செய்கிறார்கள். அவர்கள் ஓர்பா, ரூத் போன்றவர்கள். இந்த வகையிலே வாழ்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரிய ஒரு இடி என்ன, நகோமிக்கு கணவர் இறந்து விடுகிறார். அதோடு மட்டுமல்ல, இன்னும் பெரிய இடி விழுகிறது. தன்னுடைய வாழ்வுக்கு பெரும் உறுதுணையாக இருந்த இரண்டு பிள்ளைகளும், ஆண் பிள்ளைகளும் இறந்து விடுகிறார்கள். மக்லோன் கிலியோன் இறந்து விடுகிறார்கள். அவர் தாயும் விதவை ஆகி விடுகிறார். அந்த மோவாபு நாட்டை சார்ந்த பெண்கள் மருமகள்கள் இருவரும் ஓர்பா, ரூத் ரெண்டு பேருமே விதவைகளாக மாறிவிடுகிறார்கள். யோசிச்சு பாருங்க அன்பு மிகுந்தவர்களே, ஒரு குடும்பத்தின் கதை. தாய் விதவை, ரெண்டு இளம் மருமகள்கள் விதவை, மூன்று விதவைகள் வாழக்கூடிய மிக கொடூரமான ஒரு வாழ்வியல் சூழல் நம் கண்முன் காட்டப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பாடுகள், எவ்வளவு கஷ்டங்கள். நம் புனிதர் ஆண்டவர் இயேசுவை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு அடைந்த அந்த துன்பங்களுக்கு இணையான துன்பங்களை இங்கே நகோமி குடும்பத்தார் அடைகிறார்கள். இயேசு என்ற அருளை பெற்றுக்கொண்ட பின், குறிப்பாக சிறை கைதியாக இருந்த தளபதி டிலனாயிடமிருந்து இயேசுவின் பேரருளை பெற்றுக்கொண்ட பின் நம் புனிதர் தேவசகாயம் அவர் தம் மனைவி பிள்ளைகள் அடைந்த துன்பங்களைப் போல ஒரு கொடுமையான துன்பத்தை நகோமி குடும்பத்தார் விதவைகளாக இருந்து அனுபவிக்கிறார்கள். இந்த சூழலிலே அவர்களுடைய விசுவாச வாழ்வு தான் நமக்கு இன்று தேவையான ஒன்றாக இருக்கிறது. பாருங்கள், நகோமி அந்த புதிய நாட்டிலே, மோவாபு நாட்டிலே, அந்த கடவுளை அறியாத ஒரு குலத்திலிருந்து இந்த மருமகள்கள் அவர்களுடைய விசுவாசத்தை பாருங்கள். குறிப்பாக ரூத்தினுடைய விசுவாசத்தை பாருங்கள். கடவுள் எவ்வாறு பலர் வழியாக நம்மை வழி நடத்துகிறார் என்பதற்கான ஒரு அடையாளம் இதுவாக இருக்கிறது. ரூத் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய நெஞ்சத்திலே நிறைந்திருக்கக்கூடிய வார்த்தைகள். மாமியாரை பார்த்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், மாமி நான் எங்கேயும் உங்களை விட்டு போக மாட்டேன், நீங்க எங்கே இருப்பீங்களோ அங்கதான் நான் இருக்க போகிறேன். உங்களுடைய வீடுதான் என்னுடைய வீடு, உங்களுடைய குலம்தான் என்னுடைய குலம், உங்களுடைய அந்த தெய்வம்தான் என்னுடைய தெய்வம். இடர்கள் மத்தியிலே ஒரு பெண்ணினுடைய ஆழமான விசுவாசத்தை இங்கே பார்க்கிறோம். நம்முடைய தேவசகாயத்திற்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின்பு ஏராளமான துயரங்கள் இருந்தது. பதவிகள் போகிறது, பட்டங்கள் போகிறது, நல்ல வாழ்வாதாரங்கள் கடந்து போகிறது, எல்லாம் அவரை விட்டு போகின்ற அந்த நிற்கதியான சூழல்கள் மத்தியிலே இந்த குடும்பத்தின் சூழலை நம்முடைய புனிதருக்கு ஒப்பிட்டு பார்க்கலாம். நிற்கதியான எதுவும் இல்லாது கையிலிருந்து அகன்று சென்ற ஒரு வேளையிலே கடவுளே கதி, கடவுளே என் சொத்து என்ற ஒரு பின்னணியிலே அன்புமிந்தவர்களை நம் புனிதர் வாழ்ந்ததைப் போல இந்த நகோமி ரூத்தினுடைய வாழ்வு அமைந்திருக்கிறது. ரூத் அதை அழகுற வெளிப்படுத்துகிறார். இதைதான் உண்மையிலே இந்த ஒரு ஆழமான அன்பும் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றும் தான் இன்றைய நற்செய்தி பகுதியிலே நமக்கு அழகுற வழங்கப்பட்டிருக்கிறது. நம் ஆண்டவர் இயேசுவை சோதிப்பதற்காக அந்த காலத்திலே இருந்த பெரிய மத தலைவர்கள், சதுசேயர்கள் என்று சொல்லப்பட்ட ஒரு பிரிவினர், பரிசேயர் என்று சொல்லப்பட்ட ஒரு பிரிவினர், இன்னும் பலர் கடவுளுடைய வார்த்தையை நன்கு அறிந்திருந்த திருச்சட்ட அறிஞர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் பலர் பொறாமை நிமித்தம், இயேசுவின் மீது கொண்ட பொறாமை நிமித்தம், காழ்ப்புணர்ச்சி நிமித்தம் இயேசு என்ற இந்த மாபெரும் ஆளுமையை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத ஒரு வகையான வக்கிர மனப்பான்மையின் முன்னிட்டு அவர்கள் ஆண்டவர் இயேசுவை சதியில் வீழ்த்துவதற்காக திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த ஒரு பின்புலத்தோடு நற்செய்தியிலே அழகுற சொல்லப்பட்டிருக்கிறது, நல்ல பாலிஷா சொல்லப்பட்டிருக்கு, சோதிக்கும் நோக்குடன். அப்ப சோதிக்கும் நோக்குடன்னா இதுதான் பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, வஞ்சகம், வைராக்கியம், இவற்றோடு சதி திட்டத்தோடு தனக்கு பிடிக்கவில்லை என்று இந்த இயேசு என்ற ஆளுமை வீழ்த்துவதற்காக அவர்கள் இயேசுவிடம் வருகிறார்கள், கேள்விகளை கேட்கிறார்கள். அப்ப கேள்வி என்ன? ஆண்டவரே, நீர் பெரிய போதகர், திருச்சட்டத்தினுடைய முக்கியமான பொருள் உணர்த்தக்கூடிய சட்டங்கள் என்ன என்று கேட்கின்ற வேளையிலே ஆண்டவர் அழகுற சொல்லிவிடுகிறார். ஒட்டுமொத்த படிப்பினையும் கரைத்து இரண்டே வரிகளில் கொடுத்து விடலாம். ஒன்று, இறையன்பு. உன்னுடைய கடவுள் ஒருவரே அன்பிற்குரியவர், அவரை எல்லா வகையிலும் முழுமையான மனதோடு, ஆற்றலோடு, சக்தியோடு, ஆர்வத்தோடு நாம் அன்பு செய்ய வேண்டும். அதற்கு இணையான கட்டளை என்ன? அந்த தெய்வத்தை அன்பு செய்வது போல காண்கின்ற கடவுளாக அந்த தெய்வத்தின் சாயலை பெற்றிருக்கக்கூடிய சக மனிதர்களை அன்பு செய்பவர்களாக இருக்க வேண்டும். அன்பே இறை அன்பு, பிறர் அன்பு என்று சொல்லக்கூடிய அன்பே நம்முடைய மனித வாழ்வுக்கான அடிப்படை. அதுவே சட்டத்தினுடைய ஒரு சாராம்சம் என்பதனை ஆண்டவர் எடுத்து கூறுகின்ற வேளையிலே அன்புமிந்தவர்களே, அந்த சதி திட்டம் தீட்டிய பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களில் பலரும் வாயடைத்து நிற்கிறார்கள். ஆண்டவர் அழகுற நமக்கு கற்றுத்தருகிறார். அந்த இறை அன்பை பற்றி போதிக்கக்கூடிய அந்த அருமையான அருள்வாக்கு பழைய ஏற்பாட்டிலே மோசே நமக்கு தந்த திருச்சட்ட நூல் முதல் ஐந்து நூல்களிலே இடம்பிருக்கிறது. குறிப்பாக இணைச்சட்ட நூல் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பே மாபெரும் அன்பு, அது முழு மனதோடு ஆற்றலோடு கடவுளுக்கு கொடுக்கப்பட வேண்டியது என்பது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய ஆண்டவர் மனிதர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை பேசுகிறாரே, அந்த சக மனிதர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை குறித்து லேவியர் நூலிலே அதே போல மோசே நமக்கு வழங்கியிருக்கிறார். பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே நமக்கு தெளிவுறச் சொல்லியிருக்கிறார். இறை இறைவனை அன்பு செய்வதனுடைய நிறைவு எங்க இருக்கிறது? அதனுடைய அடிப்படை எங்கே இருக்கிறது? சக மனிதர்களை அன்பு செய்வதிலே. இதுதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வினுடைய ஆன்மீகத்தினுடைய அச்சாரம். சிலுவையை போல அந்த சிலுவையினுடைய நேர் மரம் இறை அன்பு, கடவுளை அன்பு செய்வதென்றால் அதனுடைய குறுக்கு மரம் சக மனிதர்களை அன்பு செய்வது. சிலுவை வழியாக வாழ்வு என்பதைப் போல அன்பு கடவுளையும் மனிதர்களையும் அன்பு செய்வதன் வழியாக தான் ஆண்டவர் இயேசு விரும்பிய அற்புதமான கிறிஸ்தவ வாழ்வு என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதை நன்கு புரிந்தவர் நம் புனிதர் தேவசகாயம். எத்தகைய இடர்கள் வந்தாலும், எத்தகைய போராட்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் அவரை சூழ்ந்து நின்றாலும் பெற்றுக்கொண்ட அந்த அற்புதமான விசுவாசத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டு அந்த தெளிவான இலக்கை நோக்கி தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்தியவர், தன்னுடைய குடும்பத்தை கூட்டி சென்றவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. குடும்ப வாழ்விலே நிலைத்திருக்கக்கூடிய பொதுநிலையினர்களாகிய உங்களுக்கும் ஏராளமான சவால்கள் தினந்தோறும் இருக்கிறது. நோய் நொடிகள் உங்களை அந்த கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க செய்ய இருக்கலாம், அல்லது துயரங்களாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய கீழ்ப்படியாமையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரிவர நடக்காமல் இருக்கலாம். ஒருவேளை ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு ஆசையாக இருக்கலாம், நிலம் விற்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமாக இருக்கலாம், நிலம் வாங்க வேண்டும் என்ற எண்ணமாக இருக்கலாம், பிள்ளைகளை நல்ல முறையிலே படிக்க வைத்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பிலே அவர்களை அமர்த்த வேண்டும் என்ற ஒரு செய்தியாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள் அவர்களை திருமண வாழ்விலே நிலைபெற செய்ய வேண்டும் என்ற பெற்றோர்களுடைய தனியாத ஆசையாக இருக்கலாம். அன்பு மிகுந்தவர்களே, வாழ்வின் போராட்டங்களும் சவலை சவால்களும் பல வகையான சூழல்களும் நம்மை பல நேரங்களிலே நெருக்கடிக்குள்ளாக்குகின்ற நேரத்திலே நம் கண்முன்னே நம் புனிதர் இருக்கிறார். குடும்பத்தில் இத்தகைய தினந்தோறும் நடைபெறுகின்ற போராட்டங்கள் மத்தியில் கடவுளை இறுக பற்றி கொண்டு வாழ்வது எப்படி என்பதை கற்றுத்தர வல்லவராயிருக்கிறார் நம் புனிதர்.
குடும்பத்தினுடைய புனிதத்தையும் கடைபிடித்து குடும்ப வாழ்வினுடைய அருமையான உறவுகளை கட்டி எழுப்பி கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வு வாழ நம் கண்முன்னே வாழ்ந்து காட்டிய இந்த புனிதர் நம்மோடு பயணிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே இன்று நமக்கு திருச்சபை தந்த தியானத்திற்குரிய பகுதி நகோமி குடும்பத்தாரினுடைய ஒரு அனுபவம் ஒருபுறம் இருக்கிறது. நம் புனிதருடைய குடும்ப வாழ்வு நம் கண்முன்னே இருக்கிறது. நம்முடைய குடும்பம் தினம்தோறும் ஒரு அனுபவமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் ஒருங்கிணைத்து நம்மை தேற்றக்கூடிய கடவுள் நம்மோடு இருக்கிறார், வழி நடத்துகிறார். திருச்சபை வழியாகும் பல்வேறு நல்ல மனிதர்கள் வழியாகும் தினம்தோறும் நமக்கு நம்பிக்கையூட்டி கொண்டிருக்கிறார், நம்மை திடப்படுத்தி கொண்டிருக்கிறார், நமக்கு தேவையான எல்லா அனுகூலங்களையும் பெற்றுத்தந்து நமக்கு நம்பிக்கையூட்டி கொண்டிருக்கிறார் என்ற அந்த ஆழமான விசுவாசத்தோடு இந்த வழிபாட்டிலே நாம் தொடர்ந்து இறைவனுக்கு நம்மை கையளிப்போம். ஆண்டவர் நமது நல்ல இதயத்திலே குடிகொண்டு நமக்குள்ளிருந்து தேவ சகாயத்தை போல ஆற்றலோடு வெளிப்படக்கூடிய, ஆற்றலோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக அருளை நமக்கு தருவாராக. ஆமேன்.
அனைவரும் எழுந்து நிற்போம். நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய ஜெபங்கள் அனைத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். இம்மானுவேலாக நம்மை வழி நடத்தக்கூடியவர், நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவர், நம்மோடு உடன் இருக்கக்கூடியவர் அந்த இறைவனை இந்த நேரத்தில் அவரிடத்திலே நம்முடைய விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் ஒப்புக் கொடுத்து, குறிப்பாக நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பலவீனங்களையும் ஆண்டவர் நலமாக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து இந்த பாடலை பாடி ஜெபிப்போம். பாடல் புத்தகத்திலே பாடல் எண் நூற்று இருபத்தி நான்கு, பக்கம் அறுபத்தி ஆறு. குணமளிப்பவரே குணமளிப்பவரே என்னை குணப்படுத்தும். குணமளிப்பவரே குணமளிப்பவரே என்னை குணப்படுத்தும்.
குணமளிப்பவரே,
சுகமளிப்பவரே,
என்னை சுகப்படுத்தும்.
குணமளிப்பவரே, குணமளிப்பவரே, என்னை குணப்படுத்தும்.
சுகமளிப்பவரே, சுகமளிப்பவரே, என்னை சுகப்படுத்தும்.
எந்த இயேசுவே, இயேசுவே, என்னை குணப்படுத்தும்.
இயேசுவே, இயேசுவே, என்னை குணப்படுத்தும்.
எந்த இயேசுவே, இயேசுவே, என்னை சுகப்படுத்தும்.
இந்த இயேசுவே, இயேசுவே, என்னை சுகப்படுத்தும்.
குணமளிப்பவரே, குணமளிப்பவரே, என்னை குணப்படுத்தும்.
சுகமளிப்பவரே, சுகமளிப்பவரே, என்னை சுகப்படுத்தும்.
ஆண்டவரே, இதோ நம் பிணிகளை தாங்கிக் கொண்டவர், நம் துன்பங்களை சுமந்து கொண்ட அன்பின் ஆண்டவரே, என் உடல் வேதனைகளை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, உடலில் இருக்கக்கூடிய பலவீனங்களை மாற்றுவீராக. பல்வேறு பிரச்சனைகளோடு ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே இந்த புண்ணிய பூமியிலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகள், ஆண்டவரே, மருந்தோ பச்சிலைகளோ என்னுடைய நோய் நீக்கவில்லை, ஆண்டவருடைய வார்த்தை என்னுடைய நோய் நீக்கியது என்று சொல்லி பக்தன் சொன்னானே. ஆண்டவரே, உம்முடைய ஒரு வார்த்தைக்காய், உம்முடைய ஆசீர்வாதத்திற்காய், உம்முடைய குணப்படுத்தலுக்காய் இந்த இடத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, தலை சம்பந்தமான பிரச்சனைகள், கண் பார்வை குறைபாடுகள், பல் வலிகள், தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், காது வலிகள், ஆண்டவரே நுரையீரல் பிரச்சனைகள், இதய நோய்கள், சுவாச கோளாறுகள், நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எலும்பு தேய்வுகள், முதுகு தண்டுவட பிரச்சனைகள், வயிற்றில் இருக்கக்கூடிய கட்டிகள், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள், ஆண்டவரே சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீரக கற்கள், கை கால் மூட்டு வலிகள், ஆண்டவரே, அனைத்திலிருந்தும் அன்பு பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் சோர்வுகளை நீர் மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லு விவிலியம் சொல்லுகிறது. கண்ணீர்களோடு கவலைகளோடு ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன். போதகரே, தாவீதின் மைந்தனே, என் மீது இரக்கமாயிரும் என்று சொல்லி அந்த பர்த்திமேயுக்குருடன் கூப்பிட்ட பொழுது அவனுடைய கூக்குரலை நின்று கவனித்த அன்பின் கடவுளே, இதோ புனித தேவ சகாயத்தினுடைய எங்கள் ஞான தந்தையா புனித தேவ சகாயத்தினுடைய இந்த திருத்தலத்துல இந்த புண்ணிய பூமியிலே வந்து நின்று உம்மை நோக்கி கூவி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய கூக்குரலையும் கேட்டு நீர் நல்ல உடல் உள்ள சுகங்களை நீர் கொடுப்பீராக. அன்பு பிள்ளைகளினுடைய உடல் வேதனைகள், மனவேதனைகள், மனப்பாரங்கள் அனைத்தையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்பு பிள்ளைகளினுடைய கண்ணீர்களை நீர் மாற்றி அவர்களுக்கு மகிழ்ச்சி நீர் கொடும். என் உடல் வேதனைகள் உம் முன்னால் வைத்தேனையா, எந்தன் கண்ணீரினால் உந்தன் பாதம் நனைத்தேனையா.
என்னுடல் வேதனைகள் உம் முன்னால் வைத்தேனையா, எந்தன் கண்ணீரினா உம் பாதம் நனைத்தேனையா.
தாவீதின் மைந்தனே, மனமிரங்கும் ஐயா,
உயிருள்ள தேவனே உயிர் தாரும் ஐயா.
இயேசுவே, இயேசுவே, எந்தன் இயேசுவே,
இயேசுவே, இயேசுவே, எந்தன் இயேசுவே.
குணமளிப்பவரே, குணமளிப்பவரே, என்னை குணப்படுத்தும்.
சுகமளிப்பவரே, சுகமளிப்பவரே, என்னை சுகப்படுத்தும்.
ஆண்டவரே, சிலுவையில் சிந்திய இரத்தம் எங்களுடைய பாவங்களிலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் விடுதலை கொடுப்பதற்கான இரத்தம். ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தால் இந்த உலகத்தை மீட்டுக் கொண்டவரே, உம்முடைய சிலுவை சாவினால் இந்த உலகத்தை மீட்டவரே, இதோ உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும் என்று சொல்லி உம்முடைய பாதத்திலே வந்து நின்று ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளினுடைய நாடி நரம்புகள் அனைத்தையும் நீர் வலுப்பெற செய்வீராக. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான போராட்டங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இழப்புகள், சோர்வுகள், பலவீனங்கள், துன்பங்கள், சண்டை சச்சரவுகள் அனைத்தையும் நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன். வாழ்க்கையை இழந்து போனது, என்னுடைய வாழ்வு முடிந்து விட்டது என்று சொல்லி வாழ்க்கையில நிற்கதியாய் நிற்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ என்னுடைய வாழ்க்கையிலே சமாதானம் கிடைக்காதா, என்னுடைய வாழ்விலே மகிழ்ச்சியோடு நான் வாழ முடியாதா என்று சொல்லி வாழ்விலே நிம்மதிக்காய், நிறைவுக்காய், சமாதானத்திற்காய், மகிழ்ச்சிக்காய், சந்தோஷமான வாழ்விற்காய் காத்து நிற்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீ கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. எப்பிள்ளைகள் செய்யக்கூடிய தொழில்கள், வியாபாரங்கள் அனைத்திலும் நீர் வெற்றியை கொடும் ஆண்டவரே. என் பிள்ளைகள் நினைக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் நீர் வெற்றியை கொடுக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. திருமண வயது வந்து திருமணம் செய்து கொடுக்க முடியவில்லையே, திருமண வரன்கள் அமையவில்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு நிற்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. குழந்தை செல்வங்களுக்காய் ஆண்டவரே, திருமணமாகி அநேக ஆண்டுகளாயும் எனக்கு குழந்தை செல்வம் கிடைக்கவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தால் உம்முடைய வல்லமையால் குழந்தை செல்வத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக ஆண்டவரே. இன்னுமாக என்னென்ன தேவைகளோடு என் பிள்ளைகள் இந்த இடத்திலே வந்திருக்கிறார்கள், அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றிக் கொடும். இந்த திருத்தலத்தை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். திருத்தலத்தில் ஏறெடுக்கக்கூடிய பணிகளை நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நீ துவங்கு, நான் முடிக்கிறேன் என்று சொன்னவரே, இதோ திருத்தலத்தில் துவங்க இருக்கக்கூடிய பணிகள் ஆண்டவரை அனைத்தையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மை முன்னிறுத்தி செய்யக்கூடிய எல்லா பணிகளிலும் வெற்றியை கொடும். பொருளாதார வசதிகளால் நிறைத்திருளும் ஆண்டவரே. எல்லா விதமான காரியங்களிலும் அன்பு ஆண்டவருடைய உடனிருப்பு தங்கி இருக்கட்டும். திருத்தலத்தை நடத்தக்கூடிய நிர்வாகம் அன்பாண்டவரை அனை தன்னார்வ தொண்டர்கள் உழைக்கக்கூடிய பயனாளிகள் அனைவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீ திருச்சபைக்கு ஆற்றக்கூடிய பணிகளை ஆண்டவரே ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். உனக்கு முப்பது அறுபது நூறு மடங்கு பலன்களை கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கை அன்பாண்டவரே, இதோ இந்த திருத்தலத்திற்காய் உழைக்கக்கூடிய அனைவருக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அதற்கான பேரு பலன்களை பிள்ளைகள் பெற்றுக் கொள்வார்களாக. வாழ்க்கையிலே சோர்வுற்று போகும் பொழுது நீர் அன்பு பிள்ளைகளுக்கு உறுதுணையாக இருந்தருளும். திரு ரத்தத்தினால் அன்பு பிள்ளைகளை கழுவும். நாடி நரம்புகள் அனைத்தையும் நீர் வலுவரச் செய்யும் ஆண்டவரே. உம்
திருரத்தத்தினால் என்னை கழுவுமையா,
என்னை என் நாடி
நரம்புகளை வலுப்பெற செய்யுமையா.
உம் திருரத்தத்தினால் என்னை கழுவுமையா, என் நாடி நரம்புகளை வலுப்பெறச் செய்யுமையா.
தாவீதின் மைந்தனே, மனமிரங்கும் ஐயா.
உயிருள்ள தேவனே, உயிர் தாரும் ஐயா.
இயேசுவே, இயேசுவே, எந்தன் இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே, எந்தன் இயேசுவே.
குணமளிப்பவரே, குணமளிப்பவரே, என்னை குணப்படுத்தும்.
சுகமளிப்பவரே, சுகமளிப்பவரே, என்னை சுகப்படுத்தும்.
குணமளிப்பவரே, குணமளிப்பவரே, என்னை குணப்படுத்தும்.
சுகமளிப்பவரே, சுகமளிப்பவரே, என்னை சுகப்படுத்தும்.
எந்தன் இயேசுவே, இயேசுவே, என்னை குணப்படுத்தும்.
இந்த இயேசுவே, இயேசுவே, என்னை சுகப்படுத்தும்.
எந்தன் இயேசுவே, இயேசுவே, என்னை சுகப்படுத்தும்.
இந்த இயேசுவே, இயேசுவே, என்னை சுகப்படுத்தும்.
இயேசுவே, இதோ என் பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதித்து எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்தருளும். உடனிருந்து வழிநடத்தும் என் பிள்ளைகளை இந்த இடத்தை விட்டு அன்பு ஆண்டவரை கடந்து போகின்ற பொழுது உம்முடைய ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகள் சுமந்து செல்வார்களாக. சமாதானத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொடுத்தருளும். உடனிருந்து வழிநடத்தும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கேட்டு மன்றாடுகின்றோம்.
ஆமென்.